மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இருபது இருபது போட்டித் தொடர்களிலே அதிகப்படியான தோல்விகளை சந்தித்த அணியாக இப்பொழுது இலங்கை அணி முதலாம் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரை இதுவரை நூற்று ஒன்பது போட்டிகளை பங்கேற்று நூற்று நான்கு போட்டிகளில் தோல்வி, அறுபத்தி ஒன்பது போட்டிகளில் வெற்றி என முதலாம் இடத்தில் இருந்தது. ஆனால் இலங்கை அணியின் இந்திய அணியோடு நடைபெற்ற மூன்றாவது இருபது போட்டிகளில் தோல்வியடைந்ததன் காரணமாக இப்பொழுது பங்களாதேஷை பின்தள்ளி நூற்று ஐந்து போட்டிகளில் தோல்வியடைந்து இப்பொழுது முதலாம் இடத்தை தக்க வைத்திருக்கிறது, பிடித்திருக்கிறது என்று தான் கூற வேண்டும். ஆகவே ஒரு இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு கவலை அளிக்கும் விதமாக இலங்கையின் செயற்பாடு இருபது போட்டிகளில் காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் அணி நூற்று எண்பது போட்டிகள் பங்கேற்று நூற்று நான்கு போட்டிகள் தோல்வி, அறுபத்தொன்பது போட்டிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இரண்டாம் இடம். மூன்றாம் இடத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணி இருநூற்று ஒரு போட்டிகள் பங்கேற்று நூற்று ஒரு போட்டிகளில் தோல்வி, எண்பத்தேழு போட்டிகளில் வெற்றி என மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. சிம்பாப்வே அணியை பொறுத்தவரை நூற்று நாற்பது போட்டிகள் பங்கேற்று தொன்னூற்று ஐந்து போட்டிகளை தோல்வி, நாற்பத்தி நான்கு போட்டிகள் வெற்றி என நான்காம் இடத்தில் இருக்கிறது. நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் இருநூற்றி இருபது போட்டிகளில் பங்கேற்றிருக்கின்றன. இருநூற்றி இருபது போட்டிகளிலே தொன்னூற்று ஒன்று இரண்டு போட்டிகளில் தோல்வி, நூற்று பதினோரு போட்டிகள் வெற்றி என ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. ஆறாம் இடத்தில் பாகிஸ்தான் இருக்கிறது. இருநூற்று நாற்பத்தி இரண்டு போட்டிகளில் பங்கேற்று மொத்தமாக தொண்ணூத்தொரு போட்டிகளில் தோல்வி, நூற்று முப்பத்தி ஒன்பது போட்டிகளில் வெற்றியும் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏழாம் இடத்தில் அயர்லாந்து அணி இருக்கிறது. நூற்று எழுபது போட்டிகளில் மொத்தமாக பங்கேற்று எண்பத்தாறு போட்டிகளில் தோல்வி, எழுபத்தைந்து போட்டிகளில் வெற்றியும் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. எட்டாம் இடத்தில் இங்கிலாந்து அணி நூற்று தொன்னூற்று இரண்டு போட்டிகளில் பங்கேற்று நூறு போட்டிகளில் வெற்றியும் எண்பத்தி மூன்று போட்டிகள் தோல்வியும் அடைந்து எட்டாம் இடத்தில் இருக்கிற. ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் நூற்று தொன்னூற்று ஐந்து போட்டிகளில் பங்கேற்று எண்பத்தி மூன்று போட்டிகளில் தோல்வி, நூற்று ஐந்து போட்டிகள் வெற்றி என ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது. பத்தாம் இடத்தில் தென்னாப்பிரிக்கா அணி இருக்கிறது. நூற்று எண்பத்தைந்து போட்டிகளில் பங்கேற்று எழுபத்தி ஏழு போட்டிகளில் தோல்வி அடங்கலாக நூற்று நான்கு போட்டிகள் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே முக்கியமான இருபது போட்டிகளில் முக்கியமான அணியாக இருக்கின்ற இப்பொழுது உலக கிண்ணத்திலே இருபது உலக கிண்ணத்தை கைப்பற்றி இந்திய அணி எத்தனாம் இடம் இருக்கிறது என்பதை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருப்பீர்கள். அந்த வகையில் இந்திய அணியை பொறுத்தவரை இருநூற்று முப்பத்தி மூன்று போட்டிகளில் பங்கேற்று அறுபத்தி ஒன்பது போட்டிகள் மாற்றம் தோல்வி அடைந்திருக்கிறது. நூற்று ஐம்பத்து மூன்று வெற்றிகளை பதிவு செய்திருக்கிறது. இருபது இருபது போட்டி வரலாற்றிலே நூற்று ஐம்பதுக்கும் அதிகமான போட்டிகளை வெற்றி பெற்ற ஒரே அணியாக இந்திய அணி தன்னுடைய சாதனை தொடர்ந்தும் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியல் இலங்கை அணிக்கு இந்திய அணிக்கும் இடைந்த மூன்று இருபது இருபது போட்டிகள் முறிவடைந்த கையோடு வந்த தகவல் என்பது குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாகும். ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டுகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.